இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் மயிலாடுதுறையை சேர்ந்த நாம் தமிழர் வேட்பாளர் காளியம்மாள் அவர்கள் மீன் விற்பதாகவும் அவரது கணவர் மீன்பிடி தொழில் செய்வதாகவும் கூறியுள்ளார். அவரிடம் இருநூத்தி அறுபது கிராம் தங்கம் மற்றும் நூறு கிராம் வெள்ளி இருப்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் அவரது வங்கி இருப்பில் முப்பத்தி ஓராயிரத்தி இருநூற்றி அறுபத்தி மூன்று ரூபாயும் அவரது கணவரின் பெயரில் பத்தாயிரம் ரூபாயும் உள்ளதாக தெரிவித்திருந்தார். மற்றும் கையிருப்பாக அவரது பெயரில் ஐம்பதாயிரம் மற்றும் அவரது கணவரின் பெயரில் இருபத்தைந்தாயிரம் ரூபாயும் உள்ளதாக கூறியுள்ளார். அசையா சொத்துக்களாக தன்னிடம் எந்த விதமான நிலமோ வீடோ தன்னிடம் இல்லை என தெரிவித்திருந்தார். அவரது குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு பதினெட்டு லட்சத்து ஒன்பதாயிரத்து அறுபத்தி மூன்று ரூபாயாக உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் கிருஷ்ணகிரியை சேர்ந்த நாம் தமிழர் வேட்பாளர் வித்யாராணி என்பவர் வீரப்பனின் மகள் ஆவார். அவர் தனியார் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றி வருவதாக கூறியுள்ளார். இந்நிலையில் அவரிடம் நாற்பது கிராம் தங்கம் உள்ளதாகவும் அவரது வங்கி இருப்பில் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஓரு ரூபாய் இருப்பதாகவும் கூறியுள்ளார். அவரது குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு ஆறு லட்சத்து பதினைந்தாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஓரு ரூபாய் என தெரிவித்துள்ளார்.